Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். டித்வா சூறாவளியினால் வீடுகளை இழந்தவர்களுக்கான செய்தி. மீண்டும் ஆரம்பமாகும் பாடசாலைகள், கல்வி அமைச்சு வெளியிட்ட அறிவிப்பு. நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளான வாகனங்கள் பரிதாபமாக உயிரிழந்த யுவதி. சாரதி அனுமதி பத்திரம் தொடர்பில் வெளியான புதிய அறிவிப்பு. மின்கட்டண உயர்வு, ஊழியர்களுக்கு வழங்கப்படவுள்ள கொடுப்பனவு. யாழ் உள்ளிட்ட பகுதிகளில் ஐந்தாம் திகதியிலிருந்து மழை. கொஹிவலை துப்பாக்கிச் சூடு, நால்வர் கைது. இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் நாட்டில் ஐந்து உயிர்களை பறித்த விபத்துக்கள். சதோசாவின் முன்னாள் போக்குவரத்து முகாமையாளர் கைது. காதலுக்கு எதிர்ப்பு காட்டிய தந்தை மூத்த மகனின் கொடூர செயல். தொடர்வன விரிவான செய்திகள். டித்வா சூறாவளியினால் வீடுகளை இழந்த குடும்பங்களுக்கு வழங்கப்படும் கொடுப்பனவை வழங்க ஆரம்பிக்க உள்ளதாக அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். அனர்த்தம் இடம்பெற்று ஒரு மாதம் கடப்பதற்கு முன்னர் சேதமடைந்த வீதிகளில் தொன்னூற்றி ஒன்பது சதவீதமானவற்றை புனரமைக்க எமது அரசாங்கத்தால் முடிந்துள்ளது. டித்வா சூறாவளியினால் வீடுகளை இழந்த குடும்பங்களுக்கு வழங்கப்படும் ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுப்பனவை ஜனவரி மாதத்தின் முதல் பத்து நாட்களுக்குள் வழங்க ஆரம்பிக்க உள்ளோம். வீடுகளை முற்றாக இழந்தவர்கள் ஒரு வருடம் நிறைவடைவதற்குள் தமக்கான வீட்டை அமைத்துக் கொள்ள உதவுவதே அரசாங்கத்தின் நோக்கம் என கூறியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டின் முதல் தவணையின் முதற்கட்ட நடவடிக்கைகளுக்காக அனைத்து பாடசாலைகளும் நாளை திறக்கப்படவுள்ளன. இதற்கமைய அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகள் மற்றும் பிரிவினாக்களில் நாளை முதல் கல்வி நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கல்வியாண்டின் முதல் தவணை நடவடிக்கைகள் கடந்த டிசம்பர் ஒன்பதாம் தேதி வெளியிடப்பட்ட சுற்று நிரூபத்திற்கு அமைவாக முன்னெடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிங்கள மற்றும் தமிழ் பாடசாலைகளுக்கு டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதியும், முஸ்லிம் பாடசாலைகளுக்கு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதியும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கல்வியாண்டை முடிக்க கல்வி அமைச்சு நடவடிக்கை எடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. காலி நெலுவை பிரதேசத்தில் இரண்டு வாகனங்கள் நேருக்கு நேர் மோதி நேர்ந்த கோர விபத்தில் யுவதி ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது.
கயஸ் வேன் ஒன்றும் கார் ஒன்றும் மோதிய நிலையிலே இந்த விபத்து சம்பவித்துள்ளது. இதன்போது காரை செலுத்தி சென்ற இருபத்தி ஆறு வயது யுவதி சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளார். தனியார் வங்கியொன்றில் பணியாற்றும் மேற்படி யுவதி வேலை முடிந்து வீடு திரும்பும் வழியிலே விபத்தில் சிக்கியுள்ளார். கயஸ் வேனின் சாரதி காயங்களுடன் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இரண்டு வாகனங்களிலும் சாரதிகளை தவிர வேறு எவரும் பயணிக்கவில்லை என்று தெரிவித்த போலீசார் விபத்து தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சாரதி அனுமதி பத்திரங்களை அச்சிடுவதற்காக எட்டு லட்சம் அட்டைகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். தற்போது அட்டை விநியோக நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. இதுவரை இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் சாரதி அனுமதி பத்திரங்கள் அச்சிடப்பட்டு அவற்றை விநியோகிக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. தற்போது தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம் வைத்திருக்கும் அனைவருக்கும் எதிர்வரும் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் திகதிக்குள் நிரந்தர அட்டைகளை அச்சிட்டு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அட்டை தட்டுப்பாடு காரணமாக சுமார் நான்கு புள்ளி ஐந்து லட்சம் பேருக்கு தற்காலிக அனுமதி பத்திரங்களே வழங்கப்பட்டிருந்தன. இதில் எஞ்சியுள்ள இரண்டு லட்சத்து பத்தாயிரம் அட்டைகளும் பிப்ரவரி இறுதிக்குள் அச்சிடப்பட்டு விநியோகிக்கப்படும். பொதுவாக மாதத்திற்கு அறுபதாயிரம் முதல் எண்பதாயிரம் புதிய சாரதி அனுமதி பத்திரங்கள் அச்சிடப்படுகின்றன. தற்போது போதியளவு அட்டைகள் ஆர்டர் செய்யப்பட்டுள்ளதால் இனிவரும் காலங்களில் அட்டை தட்டுப்பாடு ஏற்படாது என ஆணையாளர் நாயகம் உறுதியளித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் முதல் மார்ச் வரை மின்சார கட்டணங்களை உயர்த்துவதன் மூலம் மின்சார சபையிலிருந்து தன்னார்வமாக முன்கூட்டியே வெளியேற தேர்ந்தெடுக்கும் பணியாளர்களுக்கு கொடுப்பனவுகளை வழங்க முடியும் என முன்மொழியப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபை பொது பயன்பாடுகள் ஒழுங்குமுறை ஆணையகத்திற்கு இவ்வாறு முன்மொழிந்துள்ளது. அதன் அடிப்படையில் பதினொன்று புள்ளி ஐந்து ஐந்து நான்கு பில்லியன் ரூபாய்களை குறித்த பணியாளர்களுக்கு வழங்க முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த கொடுப்பனவுகள் இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டு பணியாளர்களுக்கு வழங்கப்படவுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் சில பணியாளர்கள் ஐம்பது லட்சம் ரூபாய் வரையில் பெற்றுக்கொள்வர் என்று மின்சார சபை கூறியுள்ளது. இதேவேளை இலங்கை மின்சார சபையின் சொத்துக்களை ஆறு புதிய நிறுவனங்களுக்கு மாற்றுவதற்கான நடவடிக்கைகளை பிப்ரவரி முதலாம் தேதிக்கு முன்னர் நிறைவு செய்யுமாறு வலுசக்தி அமைச்சு அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனவரி ஐந்தாம் தேதியிலிருந்து எதிர்வரும் நாட்களில் வடக்கு கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மழை நிலைமை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை, மாத்தளை, நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது.
வடக்கு மாகாணத்திலும் அனுராதபுரம் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் யாழ்ப்பாண மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் சில இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, கம்பஹா, கொழும்பு மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு ஐம்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கொஹிவலை போதியவத்தை பகுதியில் இளம்பெண்ணை சுட்டுக் கொல்ல முயன்றது தொடர்பாக நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கல்கிசை பிராந்திய குற்ற விசாரணை பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் நேற்று தெஹிவளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட களுப்போவில பகுதியில் வைத்து இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கொகிவளை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த குற்ற செயல்களுக்கு பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிளை செலுத்தியவர், துப்பாக்கிக்கு பொறுப்பாக இருந்தவர், துப்பாக்கியை கடத்தி சென்றவர் மற்றும் குற்றவாளிகளுக்கு தங்குமிட வசதி செய்து கொடுத்தவர் என நான்கு பேரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து மூன்று ரிவால்வர் ரக துப்பாக்கிகள், ஒன்பது மில்லிமீட்டர் ரகத்தின் பத்து தோட்டாக்களும், ஐம்பது கிராம் ஹெரோயினும் ஐம்பத்தி ஐந்து கிராம் ஐஸ் போதைப் பொருளும் மற்றும் குற்றத்திற்கு பயன்படுத்தப்பட்ட இரண்டு மோட்டார் சைக்கிள்களும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பல பகுதிகளில் நடந்த பல வீதி விபத்துகளில் இரண்டு இளைஞர்கள் மற்றும் ஒரு பெண் உட்பட ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்துகள் நேற்று மாரவில, மேககதென்ன, நொச்சியாகம, கெஸ்பேப மற்றும் பேருவளை ஆகிய போலீஸ் பிரிவுகளில் இடம்பெற்றுள்ளன. மாரவில போலீஸ் பிரிவுக்குட்பட்ட திசேராபுரவிலிருந்து அட்டப்ப சந்தி வரையிலான வீதியில் மோட்டார் சைக்கிள் கட்டுப்பாட்டை இழந்து சாலையை விட்டு விலகி தூணொன்றில் மோதியதில் விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் மோட்டார் சைக்கிள் சென்றவரும் பின்னால் இருந்தவரும் காயமடைந்து மாரவில மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அங்கு மோட்டார் சைக்கிளில் சென்றவர் உயிரிழந்தார். உயிரிழந்தவர் மாரவில பகுதியில் வசிக்கும் இருபத்தி எட்டு வயதுடைய இளைஞர் ஆவார். இதற்கிடையில் மிககதென்ன போலீஸ் பிரிவில் பெலவத்த ஹொரவல சாலையில் உள்ள பத்து வீடுகள் கொண்ட வளாகத்துக்கு அருகில் ஒரு மிதிவண்டி திடீரென வலதுபுறம் திரும்ப முயன்ற போது எதிர் திசையில் இருந்து வந்த மோட்டார் சைக்கிள் மீது மோதியதில் விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் மற்றும் சைக்கிள் ஓட்டுநர் படுகாயமடைந்து மேககதென்ன மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக நாகொட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சைக்கிள் ஓட்டுநர் உயிரிழந்தார். உயிரிழந்தவர் மத்தேகம மிககதென்ன பகுதியைச் சேர்ந்த எண்பத்தி நான்கு வயதுடையவர் ஆவார். இதேவேளை நொச்சியாகம தலகஸ்வெவ வீதியில் இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் மோதிய விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் தல்கஸ்வெவ பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு வயதுடைய நபர் என தெரிய வந்துள்ளது. ஹொரணையிலிருந்து கெஸ்பேவ நோக்கி சென்ற கப் வண்டி சாலையை கடக்கும் ஒரு பெண் பாதசாரி மீது மோதியதில் ஹொரண கெஸ்பேவ சாலையில் ஒரு விபத்து நிகழ்ந்துள்ளது. விபத்தில் பலத்த காயமடைந்த பெண் பிலியந்தலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் பொல்கோசுட் விட்ட பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் பேருவளை போலீஸ் பிரிவின் பேருவளையில் உள்ள செயின்ட் ஆன் சாலைக்குள் மோட்டார் சைக்கிள் நுழையும் சந்திப்பில் ஒரு விபத்து ஏற்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்து சாலையை விட்டு விலகி சுவரில் மோதியதில் விபத்து ஏற்பட்டது. விபத்தில் காயமடைந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் பேருவளை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்தார். உயிரிழந்தவர் பேருவளை பகுதியில் வசிக்கும் இருபத்தி ஆறு வயதுடைய இளைஞர் என போலீசார் தெரிவித்தனர். சதோசாவின் முன்னாள் போக்குவரத்து முகாமையாளர் இந்திக்க ரத்மல்ல நிதி குற்ற விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சதோசாவிற்கு சொந்தமான லொரியொன்றை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டு தொடர்பில் அவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். முன்னாள் அமைச்சர் ஜான்சன் பெர்னாண்டோவின் புதல்வரான ஜோகான் பெர்னாண்டோ சதோசாவிற்கு சொந்தமான லொரியொன்றை முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பிலேயே இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குடும்பஸ்தர் ஒருவர் கூரிய ஆயுதத்தால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் மொனராகலை பிபிலை பிரதேசத்தில் நேற்று சனிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. அந்த பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு வயதுடைய நான்கு பிள்ளைகளின் தந்தையை வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் இருபத்தி ஐந்து வயதுடைய அவரின் மூத்த மகன் கைது செய்யப்பட்டுள்ளார். போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையான மேற்படி இளைஞர் யுவதி ஒருவரை காதலித்து வந்துள்ளார். இந்த காதலுக்கு தந்தை கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்துள்ளார். இந்த காதல் விவகாரம் தொடர்பில் நேற்றிரவு தந்தைக்கும் மகனுக்கும் இடையில் வாய் தர்க்கம் ஏற்பட்டு அது கைகலப்பாக மாறியுள்ளது. இதன்போது வீட்டில் மறைத்து வைத்திருந்த கூரிய ஆயுதத்தால் தந்தையை மகன் வெட்டி படுகொலை செய்துள்ளார். மகனை கைது செய்துள்ள போலீசார் இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.